Hi all, welcome to my channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னா, ரொம்பவே ஈஸியான சேமியா பாயாசம் தான். இது கஸ்டர்ட் யூஸ் பண்ணி நம்ம பண்ணுவோம். ரொம்ப க்ரீமியாக சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். மறக்காமல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி ஈஸியான ரெசிபிஸ் உங்களுக்கு வேணும்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோஸில் உங்களுக்கு வந்து சேரும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இந்த பாயாசம் செய்கிறதுக்கு நான் ஒரு லிட்டர் அளவுக்கு பால் எடுத்திருக்கேன். அது கூடயே one glass of water add பண்ணிக்கோங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவு நம்ம சர்க்கரை ஆட் பண்ணிக்கலாம். நான் ஒரு கப் அளவுக்கு சர்க்கரை ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு கூட கூட்டவோ குறைக்கவோ செஞ்சுக்கலாம். இது நல்லா கொதித்து வரட்டும். சர்க்கரைலாம் நல்லா கரைஞ்சி வரட்டும். இப்போ இதுக்கு தேவையான கஸ்டர்ட் பவுடர் நம்ம ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு நான் ஒரு கால் டம்ளர் பாலில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கஸ்டர்ட் பவுடர் நல்லா இந்த மாதிரி கெட்டி இல்லாமல் கலந்து வச்சுக்கோங்க. இருக்கட்டும் ஒரு சைட். இப்போ பால் நல்லா கொதித்து வந்துருச்சு. இதுக்கப்புறமேட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருந்த கஸ்டர்ட் பவுடரை இதில் ஆட் பண்ணிக்கலாம். கஸ்டர்ட் பவுடர் சேர்த்துட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா குக் பண்ணி எடுத்துக்கோங்க. சேர்த்ததுக்கு அப்புறமேட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருக்கணும். இல்லைன்னா அது ரொம்ப கெட்டியாக அடி பிடிச்சிடும். லோ ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் ஆட் பண்ண வேண்டிய சேமியாஸ் நம்ம ரெடி பண்ணிடலாம். இப்போ இதில் நான் ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் கீ கூட ஆட் பண்ணிக்கலாம். அதில் ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு முந்திரி நான் இந்த மாதிரி சேர்த்துருக்கேன். முந்திரி லைட்டாக ரோஸ்ட் ஆகி வந்ததுக்கப்புறமேட்டு நம்ம திராட்சை ஆட் பண்ணிக்கலாம். திராட்சை ஆட் பண்ணது நல்லா பலூன் மாதிரி புஃப்னு வரணும். அது வரைக்கும் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா கைவிடாமல் கலந்துக்கோங்க. இல்லைன்னா முந்திரி இல்லைன்னா திராட்சை அடி பிடிச்சிடும். முந்திரியும் திராட்சையும் நல்லா வறுத்து வந்தது ஒரு சைடு எடுத்து வச்சுக்கலாம். இப்போ அதே பேனில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் இல்லைன்னா கீ ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம நார்மலாக சேமியா சாப்பாடு செய்வோம்ல, அந்த சேமியா தான் நான் இப்போ எடுத்திருக்கேன். அது ஒரு ஆஃப் கப் அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். அதில் பாதி பேக்கெட் போட்டால் போதும். சேர்த்துட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணி விட்டுக்கோங்க. கோல்டன் ப்ரௌன் கலர் வரணும். கைவிடாமல் மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க, இல்லைன்னா இது டக்குன்னு அடி பிடிச்சிடும். லோ ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கோல்டன் ப்ரௌன் கலர் ஆனதுக்கு அப்புறமேட்டு நம்ம சேமியாஸ் எடுத்து வச்சிடலாம் தனியாக. இது ப்ரிப்பேர் ஆகிறதுக்கு ஒரு த்ரீ டு ஃபோர் மினிட்ஸ் ஆகும். ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணிக்கோங்க. இப்போ ஆல்ரெடி கொதிச்சிட்ருக்குல்ல இந்த கஸ்டர்ட் மில்க், அதை நம்ம எடுத்துக்கலாம். இது நல்லா கொதிச்சு வந்தது நம்ம ரோஸ்ட் பண்ணி வச்சுருக்க சேமியாஸ் இருக்குல்ல, அதை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். சேமியா ஆட் பண்ணும்போது லோ ஃப்ளேமில் வச்சு ஆட் பண்ணுங்க, இல்லை இந்த மாதிரி பொங்கிரும். லோ ஃப்ளேமில் வச்சு ஆட் பண்ணிக்கோங்க. சேமியா ஆட் பண்ணதுக்கப்புறமேட்டு இந்த சேமியா நல்லா வெந்து வளர வர அளவுக்கு நம்ம குக் பண்ணிக்கணும். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஆகும்.
இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம ரோஸ்ட் பண்ணி வச்சுருந்த முந்திரி திராட்சையை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு என்னென்ன நட்ஸ் வேணுமோ அதெல்லாம் கூட நீங்கள் ரோஸ்ட் பண்ணி சேர்த்துக்கலாம். உங்கள் ஆப்ஷனல் தான் அது. இப்போ நான் ரெண்டு ஏலக்காவை நல்லா இடித்து வச்சுருக்கேன். அதை நம்ம இந்த ஸ்டேஜில் ஆட் பண்ணிக்கலாம். உங்கள்கிட்ட ஏலக்காய் பவுடர் இருந்தால் கூட அதை கூட ஆட் பண்ணிக்கோங்க, இன்னும் பெஸ்ட் அது. உங்களுக்கு லிக்விட் கன்சிஸ்டன்சியில் வேணும்னா நீங்கள் இப்போயே அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். எனக்கு கொஞ்சம் நல்லா க்ரீமியாக வேணுன்றதுனால ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா குக் பண்ணி எடுத்துக்கிறேன். லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் குக் பண்ணிக்கோங்க. அப்பப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிடும். இது ரெடியானதுக்கு அப்புறமேட்டு நம்ம சூடாக சாப்பிட்றத விட ஒரு ஒன் ஹவர் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு நம்ம சாப்பிட்டோம்னா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அவ்வளோதான். ஃபைவ் மினிட்ஸ் கழிச்சு நம்ம ஆஃப் பண்ணிடலாம். நம்மளோட சூப்பரான டேஸ்டியான Creamy payasam ரெடி ஆயிடுச்சு. மறக்காமல் நீங்களும் இந்த ரெசிபி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஈஸியான ரெசிபிஸ் என்ன வேணாலும் கமெண்ட் பண்ணுங்கள். நான் அதை ட்ரை பண்ணி உங்களுக்கு காட்டுறேன். Thanks for வாட்சிங். Stay tune, subscribe. Tata.